சரி, இங்க வந்திருக்கிறவங்க ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் எல்லாரையும் நம்ம குழுவின் சார்பாக வரவேற்கலாமாங்க சார்?
ஓ, வரவேற்கலாமே.
ஓ, வரவேற்கலாமே.
வாருங்கய்யா வாருங்கய்யா பொம்மலாட்டம் பார்க்க வாருங்கய்யா, அம்மா வாருங்கம்மா வாருங்கம்மா பொம்மலாட்டம் பார்க்க வாருங்கம்மா. வந்திருக்கும் பெரியோரே வாழ்த்து வந்த நல்லோரே, வந்திருக்கும் பெரியோரே வாழ்த்து வந்த நல்லோரே, இந்த பள்ளி ஊழியரே இந்த பள்ளி மாணாக்கரே வணக்கமுங்க வணக்கம் ஐயா, வந்தனமுங்க வந்தனம் எங்க எக்காம்பல்லின் சார்பாக வரவேற்கிறோம் உங்களை.
ஏங்க, நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லவே இல்லையே.
அதை தானே சொல்ல பாட ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள என்ன அவசரம்?
இவருக்கு எப்பவுமே இப்படிதாங்க அவசரம். அன்னைக்கு ஒரு நாள் இப்படித்தான்.
ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா, ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா. சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்கண்ணா, நம்ம எதுக்கு வந்திருக்கோம் நானே சொல்லிடுறேன். ஊனங்களின் வகைகளையும் அதற்கான காரணத்தையும், ஊனங்களின் வகைகளையும் அதற்கான காரணத்தையும், அதை தடுக்கும் முறைகளையும் கூறிடவே வந்தோம், அதை தடுக்கும் முறைகளையும் கூறிடவே வந்தோம். குற்றம் குறைகள் இருந்தா கொஞ்சம் மன்னிக்கணும் நீங்க, குற்றம் குறைகள் இருந்தா கொஞ்சம் மன்னிக்கணும் நீங்க. வந்திருக்கும் பெரியோரே வாழ்த்து வந்த நல்லோரே.
ஏங்க, ஊனங்களை பத்தி சொல்லவா நாம இங்க வந்திருக்கோம்? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எல்லாரும் முன்னாலையும் ஒரு நல்ல கருத்தை பத்தி சொல்ல வந்திருக்கோம். அது நம் அது நான் செஞ்ச பாக்கியங்க. சரி சரி, ஊனம்னா என்ன, அது எதனால வருதுன்னு எனக்கு தெரியும். ஆனா இவங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தான் தெரியல. அதுதால தான் கேட்டேன்.
அடேங்கப்பா, இவங்களுக்கு தெரியுமா? நீங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இவங்க கேட்குறாங்களாம். இதெல்லாம் நம்பாதீங்க, இவங்க சொல்றதெல்லாம் டுமீலு.
சரி சரி, நான் சொன்னது டுமிலாவே இருக்கட்டும். ஏங்க நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் சொல்லிடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இங்க வந்திருக்காங்க பார்த்தீங்களா இந்த அக்கா, இவங்க அழகா பாட்டு போடுவாங்க. இந்த பாட்டெல்லாம் கேட்க முடியாது போயிருமேன்னு நினைக்கிறேன். அதனால நீங்க அவங்க சொல்லியே கேட்கலாம்.
ஊனங்கள் ஏன் வருது என்கின்ற காரணத்தை குழுவாக சொல்ல வந்தோம், தெளிவாக சொல்ல வந்தோம். ஊனங்கள் வந்திடாம தடுத்திட வழியும் உண்டு, என்னென்ன வழிகள் என்று கவனமாய் கேட்டிடுங்க. சொல்ல போகும் கருத்தை எல்லாம் கேட்கலாமா? கேட்டவற்றை பிறருக்கெல்லாம் எடுத்து நாமும் சொல்லலாமா? இதையெல்லாம் இதையெல்லாம் நாம எடுத்து சொன்னாலே உணவில்லா புது உலக நாம படைச்சிடலாமே. எல்லாம் இதையெல்லாம் நாம எடுத்து சொன்னாலே உணவில்லா புது உலக நாம படைச்சிடலாமே. ஊனங்கள் ஏன் வருது என்கின்ற காரணத்தை குழுவாக சொல்ல வந்தோம், தெளிவாக சொல்ல வந்தோம்.